அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஆன்மீக கோவில் வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதை தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் பெங்களூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளை தான் பார்க்க போகிறோம். இஸ்கான் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்கான் அப்படின்னா International Society for Krishna Consciousness அப்படின்றதுனுடைய சுருக்கம் தான் இஸ்கான். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், அதனுடைய ஆங்கில பெயர் தான் இஸ்கான். ஹரே கிருஷ்ணா அப்படின்னும் அழைக்கப்படுது. கிருஷ்ணருக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. கல்கத்தாவில் தோன்றிய ஒரு ஆன்மீக ஆச்சாரியாரான ஸ்ரீல பிரபுபாதா அப்படின்றவரின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நியூயார்க் நகரத்தில் இந்த இஸ்கானானது நிறுவப்படுது. அவருடைய ஆன்மீக பிரச்சாரத்தினால உலகின் பல பாகங்களில் இஸ்கானானது நிறுவப்படுது. இப்போ தற்சமயம் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட இஸ்கான் கோவில்கள், யோகா மையங்கள், கிருஷ்ண பக்தர்களுக்கான அமைப்பு எல்லாமே நிறுவப்பட்டிருக்கு. இந்த ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கோவிலில் ஒன்று தான் நாம் இன்னைக்கு பார்க்குற இந்த பெங்களூரில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள். பெங்களூரில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோவிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம நா நாட்டினுடைய ஒன்பதாவது பிரசிடெண்ட்டான சங்கர் தயாள் சர்மாவால் இந்த கோவிலானது துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டு அன்னையிலிருந்து கட்டடமானது நிறுவப்பட தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் உள்பக்கம் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சன்னதியானது கோல்டு பிளேட்டட், அதாவது தங்கத்தால் பதியப்பட்டுள்ளது. கோவிலில் மொத்தம் ஆறு அவதாரங்கள் இருக்குது. முதன்மை கடவுள் ராதாகிருஷ்ணன், கிருஷ்ண பலராமன், மூன்றாவது சைத்தன்யர், நான்காவது ஸ்ரீனிவாச கோவிந்தா, ஐந்தாவது பிரகலாத நரசிம்மர், ஆறாவது ஸ்ரீல பிரபுபாதா.
ஒரு மனிதனினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்த மனிதனின் உருவ அமைப்பு எப்படி மாறுது, தோற்றம் அப்படின்றத மிக அருமையாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த இடைப்பட்ட மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் கிருஷ்ணரினுடைய நாமத்தையே நினச்சிட்டு இருக்கணுன்றத உணர்த்துவதற்காக வச்சுருக்காங்க. இரவு நேரத்தில் மிகவும் அழகாக காட்சியளிக்குது. சின்னதாக ஒரு ஃபவுண்டன் வச்சுருக்காங்க. இதுதான் வந்து பிரசாதம். இது கிச்சடி அப்படின்னு அழைக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மேற்கூரை அவ்வளோ அருமையாக இருக்குது. கிருஷ்ணருடைய ஒவ்வொரு லீலைகளும் அவதாரங்களும் மேலே வந்து பதிச்சிருக்காங்க ஓவியமாக. பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு கோவில். நீங்கள் பெங்களூருக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.